மகனதிகாரம். இதோ மெல்ல மெல்ல தலையை திருப்பி தலைகீழ் ஆசனம் ஒன்றை மேற்கொள்ள முயற்சிக்கிறாய். உந்தன் வித்தையெல்லாம் விந்தையாய் எந்தன் சிந்தை நுழைகிறதடா. ஆவல் மேம்பட ஆர்ப்பரிக்கிறதடா மனம். நின் வரவை எண்ணியே அனுதினமும். நாட்கள் வளர வளர வளர்பிறை என நீயும் வளர்கிறாய் என்னுள். என் அக புற உணர்வுகள் உன்னை அசூயை அடைய செய்துவிடக்கூடாதென்றே இன்னும் சிரத்தையாய் சிரமேற்கிறேன் என் பொறுப்புகளை. அதிகமான ஒளியால் அதிர்ச்சி அடைவாய் என்றே அதிராமல் நடைபயில்கிறேன் நான். என் அகம் மலர்ந்தால் கருவறையில் நின் முகம் மலருமாமே. அதை நினைவில் நிறுத்தி நெஞ்சம் நெகிழ்கின்றேன். புரண்டு படுத்தால் உன் பூவுடல் நோகுமே என்று ஒரு புறமாய் ஒரு கழித்து படுக்க பழகிக் கொள்கிறேன். மேடிட்ட என் வயிற்றை வருடி நின் இயக்கங்களை நான் உணர முற்படுகையில் உண்டாகும் வளையோசை ஒலிகளை கேட்டறிகிறாயா நீ? என் குரலோசையும் வளையோசையும் உனக்கெனவே ஓசை எழுப்பி மகிழ்வதை அறிவாயா? உள்ளுக்குள் உந்தன் பூனை முடிகள் உதிருகையில் குறுகுறுக்கிறது எந்தன் கருவறை. உன் நாவினில் சுவை மொட்டுக்கள் மெல்ல மெல்ல அரும்பி வெடிக்க உணவோடு சேர்த்து என் உணர்வுகளையும் சுவைத்துணர்வாயா நீ? இறுக்கமான உடைகள் கூட உன்னை இம்சித்துவிடக் கூடாதென்றே தளர்வான உடையில் உன்னை தாங்கி பிடிக்கின்றேன். எந்தன் கருவை உருவாய் காண உள்ளம் உவகை கொண்டு உயிர்த்தெழுகிறதடா.